இந்நிலையில் battery horn, light, disc brake என்று தனது ஆர்வத்தையும் அறிவையும் பயன்படுத்தி சைக்கிளில் புதுமைகளை புகுத்தியுள்ளார் ராஜாமணி. நான்கு மணி நேரம் சார்ஜ் செய்தால் முப்பது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய அளவில் பேட்டரியை பொருத்தியுள்ளார் மாணவர்.
இது செய்தி சரி, பரவாயில்ல. நியூஸ்காரன் வியூஸ்க்காக எதையோ பண்ணிட்டு போகிறான், விட்டுறலாம், அவனை விட்டுறலாம். கீழே கமெண்ட் எல்லாம் பாருங்களேன். வாழ்த்துக்கள் தம்பி, மீண்டும் சாதனைகள் பல செய்து கொண்டே இருக்குங்கள். கிராமத்தில் உள்ளவனும் சீரழிந்து கொண்டிருக்கும் மாணவர்கள் தங்க பிள்ளை மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் தம்பி. அப்துல் கலாம் கண்டான். வணக்கம், நான் இலங்கையில இருந்து. ஓ, இலங்கையில இருந்தெல்லாம் பாராட்டா கண்டிருந்து இன்னும் முன்னேறுவதற்கு ஊக்குவிக்க வேண்டும். மிக அருமையும் தம்பி, அருமை. நாட்டின் பொக்கிஷம். இது போன்ற மாணவர்கள் அரசாங்கம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஏண்டா நாய்ங்களா, முட்டா மூங்களா? ஓ, இதை என்னடா கண்டுபிடிப்பு, என்ன மயிரடா தெரியுது உங்களுக்கெல்லாம்? இன்னும் ஓ, எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்தாலும் இந்த முட்டாளுங்க. இந்த பையன் என்னமோ அவனே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி புதுசாக உலகத்தில் இல்லாததை அப்படியே கண்டுபிடிச்சி இப்போ பண்ண மாதிரி நியூஸ்காரன் என்னமோ வில்லேஜ் விஞ்ஞானிப்பா புது கண்டுபிடிப்பு அப்படின்லாம் போட்டிருக்கான். கமெண்ட்டில் பாருங்கள், மக்கள் எவ்வளோ முட்டாளாக இருக்காங்க. இன்னும் இந்த நியூஸ்காரங்க இது இவனுங்களை முட்டாளவே வச்சுருக்காங்களா, இல்லை இவனுங்களே முட்டாளாவே தான் இருக்காங்களா? இந்த ப்ராடக்ட் எல்லாமேவும் ஆன்லைனில் கிடைக்குது. இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அப்படியே வாங்கி ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கான், ஸ்பேர்ஸ் கடையில் வாங்கியிருக்கான், ஃபிட் பண்ணியிருக்கான், அவ்வளோதான். இதை ஒரு புது கண்டுபிடிப்பாகவும் கமெண்ட்டெல்லாம் பாருங்களேன். எல்லா பொருளும் வாங்கி நல்லா இது பண்ண தம்பி, அதோட முடிச்சிருக்கலாம், அதோட அவ்வளோதான். இது ஒர்த்தே அவ்வளோதான். நியூஸில் போடுற அளவுக்குலாம் இது வந்து ஒர்த்தே கிடையாது. கமெண்ட்டில் இது வந்து ஒரு புது கண்டுபிடிப்பு மாதிரியும், ஓ நாட்டில் எவ்வளோ முட்டாளுங்கடா இருக்கீங்க. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த நாடு வந்து இந்த மாதிரி முட்டா கம்நாட்டுங்களை பார்க்கும்போது தான் அப்படியே எரிச்சே கொண்டு வரணும். இவங்களாம் எரிய விட்டு மேலே சுடுதண்ணியை ஊற்றி அணைச்சி செத்தம் சாகாத பொணமாக இருக்கிற அளவுக்கு தான் வச்சுருக்கணும் இவனுங்களை. அந்த அளவுக்கு இருக்குது கோவம் கோவமாக. அந்த பையனை எதுவும் தப்பு சொல்லலை நான். ஆனால் அந்த பையனை யாராவது பார்த்தா நல்லா பண்ணியிருக்கப்பா, அதோட தான் அந்த வேலை இருக்குது, வேறு ஏதாவது புதுசாக கண்டுபிடிப்பா அப்படின்னு ஒரு ஊக்கம் கொடுத்துருக்கணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு அந்த இதுவே வந்து பெரிய கண்டுபிடிப்பாகவும் ஏற்கனவே இருக்கிறத அசம்பிள் பண்ணியிருக்கான், அவ்வளோதான்.
எதுவும் சொல்கிறது இல்லை. சிந்திக்க தெரியணும். அந்த இதெல்லாம் பார்த்தாலே இருக்குல்ல. இதெல்லாம் நாட்டில் எவ்வளோ ஃபோனில் எல்லா இதையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க, அது கூடமா தெரியாது. சரி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சிலே பேட்ரி சைக்கிள் பேட்டன் பண்ணிட்டாங்க. பேட்டன் பண்ண ஒரு பேர் Ogden Bolton junior. Bolton junior, ஓகேவா? ஆக்டன் போல்டன் ஜூனியர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்பயே பேட்ரி சைக்கிள் பேட்டன் பண்ணிட்டான். எனக்கு தெரிஞ்சு இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது அந்த டைமில் பேட்ரி சைக்கிள் இங்கே வந்துருச்சு. இப்போ இவி ஸ்கூட்டர்ஸ்லாம் வருது இல்லையா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ன்ட்டு. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு அந்த டைம்லேவும் பைசைக்கிள், சைக்கிள் பெடல் பண்ணுற சைக்கிள், அதில் பேட்ரி போட்டு வந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பையனை பற்றி நான் எதுவும் சொல்ல, அவங்க கிராமம் ஒரு குக்கிராமம் வளர்ந்துருக்கு, ஓகே. அவன் கிடைக்கிற ஆன்லைனில் கிடைக்கிற பொருளை, அந்த பேட்ரி, அந்த ஹார்ன் எல்லாமே வாங்கி போட்டு ஃபிட் பண்ணியிருக்கான், பாராட்டுக்குரியது தான். இவனுங்க கமெண்ட்டு எழுதுனானுங்க இல்லையா, அவனுங்கள தான் நான் சொல்கிறேன். உலகத்தில் எத்தனையோ வீடியோஸ் பார்க்குறானுங்க, நிறைய இது இருக்குது, அமேசானு இது அதுன்னு ஃப்ளிப்கார்ட்டுன்னு ஏகப்பட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, போட்டாலே எல்லாமே இது வந்துடுது. இது மற்ற இதுலேயும் பார்த்துருப்பானுங்க. இருந்தாலும் எவ்வளோ ஒரு என்னமோ அந்த பையன் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி இவனுங்க பதிவு கமெண்ட்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா. அப்போது இன்னும் இத்தனை முட்டாளுங்க இருக்கானுங்களா, இன்னும் எவ்வளோ பேர் தாண்டா இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் தோணுது. நல்லா இருக்குது தம்பி, ஒரு சில பேரெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் கிடைக்குது, பேட்ரி ஆயிரத்தி ஐநூறுரூவா இது அதுன்ட்டு எல்லாம் லிஸ்ட்டு போட்டிருக்காங்க ஒரு சில பேர். மீதி என்ன பண்ணுறது?